விழியோரம் பூத்தே கலிகொள்ளும் நேசம், விழியோரம் பூத்தே கலிகொள்ளும் நேசம், புன்னகையில் மலர்ந்தே பரவிடும் வாசம். இணைந்திட்ட இதயங்கள் இன்பத்தில் பேசும், இணைந்திட்ட இரு இதயங்கள் இன்பத்தில் பேசும். இரவின் கனவுகள் தென்றலாய் வீசும், அந்த இரவின் கனவுகள் தென்றலாய் வீசும். தடைகளை தாண்டியே காதலும் வாழ்ந்திடும். மௌனமே வார்த்தைகளாய் புன்னகையே உதிர்ந்திடும், மௌனமே வார்த்தைகளால் புன்னகையே உதிர்ந்திடும். ஈருடல் ஓர் உயிராய் பயணங்கள் தொடர்ந்திடும், ஈருடல் ஓர் உயிராய் பயணங்கள் தொடர்ந்திடும். வாழ்வினிலே வசந்தமும் வாழ்த்ததில் இணைந்திடும், வாழ்வினிலே வசந்தமும் வாழ்த்ததில் இணைந்திடும். ஜாதி மத சண்டைகள் சலனத்தை தந்திடும், அந்த ஜாதி மத சண்டைகள் சலனத்தை தந்திடும். காதலும் வாழவே கண்ணீர் சிந்திடும், அந்த காதலும் வாழவே கண்ணீர் சிந்திடும். சொர்க்கத்தில் திருமணமும் நடக்குமென்ற எண்ணங்களால் கல்லறையில் உறங்கியே இளைப்பாரும் இதயங்கள், அந்த கல்லறையில் உறங்கியே இளைப்பாரும் இரு இதயங்கள், இரு இதயங்கள், இரு இதயங்கள்.